வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு வானிலை பத்தின ஒரு ரொம்ப முக்கியமான அவசரமான அப்டேட்டோட வந்திருக்கேன். வங்கக்கடல்ல ஒரு புதிய புயல் சின்னம் உருவாயிருக்கு. சோ அடுத்த சில நாட்களுக்கு நாம என்னவெல்லாம் எதிர்பார்க்கலான்னு விரிவா பார்க்கலாம் வாங்க.
இப்போ தமிழ்நாட்டுல எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். மிக்ஜாம் புயல் வந்து போனதுக்கப்புறம் இது அடுத்த புயலா? நிஜமாவே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலா மாறுமா? வாங்க, இதுக்கான பதிலத்தான் இப்போ நாம தேட போறோம்.
ஆமாங்க, இது நூறு சதவீதம் அதிகாரப்பூர்வமான தகவல். இந்திய வானிலை ஆய்வு மையமே இதை உறுதி செஞ்சிருக்காங்க. வங்கக்கடல்ல ஒரு புது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்ல, இது மெதுவா வலுப்பெறும்னு சொல்லியிருக்காங்க.
இதனால உடனடியா என்ன பாதிப்புன்னு கேக்குறீங்களா? பாருங்க, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் அதிகமான மாவட்டங்களுக்கு இப்போதே கனமழை எச்சரிக்கை கொடுத்தாச்சு. அதாவது நம்ம மாநிலத்தோட பெரும்பாலான இடங்கள்ல மழை நிச்சயம்னு சொல்லலாம்.
சரி, அப்போ எந்தெந்த மாவட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்? வாங்க, அந்த லிஸ்ட்டை இப்ப பார்க்கலாம். உங்க மாவட்டம் இதுல இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாவட்டங்களை பாருங்க. அரியலூர், மதுரை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், அப்புறம் விருதுநகர். இந்த மாவட்டங்கள்ல அடுத்த சில மணி நேரத்துல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு.
இந்த லிஸ்ட் இதோட முடியல. கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, கரூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, அப்புறம் விழுப்புரம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டோட தெற்கிலிருந்து வடக்கு வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை எச்சரிக்கை இருக்கு.
இப்போ அடுத்த முக்கியமான தேதிக்கு வருவோம். நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு நிலைமை இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது. என்னன்னு பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கொடுத்திருக்கிறது வெறும் கனமழை எச்சரிக்கை. ஆனா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா என்ன? மிக கனமழை, அதாவது மழையோட தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கும்னு அர்த்தம்.
குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த பதினோரு மாவட்டங்கள்ல இருக்கிற மக்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
மழைன்னு சொன்னாலே போதும், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் மனசுல வர்ற மொத கேள்வி இதுதான்: ஸ்கூல் காலேஜ்க்கு லீவ் விடுவாங்களா?
இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள். விடுமுறை விடுறது மாநிலம் முழுக்க ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு மாவட்டத்திலயும் மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்துட்டு அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் லீவ் பத்தி முடிவு பண்ணுவாங்க. சோ அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு வெயிட் பண்ணுங்க.
சரி, இந்த சிஸ்டம் எப்படி படிப்படியா புயலா மாறுதுன்னு ஒரு சின்ன சயின்ஸ் பாடத்தை சிம்பிளா பாத்திரலாமா? வாங்க. இதோட பயணத்தை பாருங்க. நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா ஆரம்பிச்சது. அப்புறம் நவம்பர் இருபத்தி மூணு வாக்குல அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும். எல்லாம் சரியா போச்சுன்னா நவம்பர் இருபத்தி ஆறுக்குள்ள இது ஒரு புயலா மாற வாய்ப்பு இருக்குன்னு கணிச்சிருக்காங்க.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இது மூணு ஸ்டேஜ். ஸ்டேஜ் ஒன், காத்து சுழல ஆரம்பிக்கும். ஸ்டேஜ் டூ, அந்த சுழற்சி இன்னும் வலுவாகி தாழ்வு மண்டலமா மாறும். ஸ்டேஜ் த்ரீ, அந்த தாழ்வு மண்டலம் இன்னும் பவர்ஃபுல்லாகி கடைசியா புயலா மாறிடும்.
இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம மீனவ நண்பர்களுக்கான ஒரு அவசர எச்சரிக்கை இது. தயவு செஞ்சு கவனமா கேளுங்க.
காத்தோட வேகத்தை பாருங்க. சாதாரணமாவே மணிக்கு நாப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசும். ஆனா சில சமயம் திடீர்னு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போகலாம். யோசிச்சு பாருங்க, இந்த வேகத்துல காத்தடிச்சா கடல்ல நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கும்னு.
அதனால வானிலை மையம் ரொம்ப தெளிவா உறுதியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மீனவர்கள் யாரும் கடலுக்கு போகாதீங்க. இது ஒரு ரிக்வெஸ்ட் இல்ல, இது ஒரு கண்டிப்பான எச்சரிக்கை.
ஒருவேளை ஏற்கனவே கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருக்கிற மீனவர்கள் கொஞ்சம் கூட தாமதிக்காம நாளைக்குள்ள கண்டிப்பா கரைக்கு திரும்பிடணும். உங்க பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்.
சரி, மத்த மாவட்டமெல்லாம் ஓகே. சென்னைக்கு என்ன நிலைமை? சென்னை வாசிகளே, உங்களுக்கு இப்போதைக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை இல்ல. ஆனாலும்
நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி சென்னையோட வானிலை இப்படித்தான் இருக்கும். வானம் மேகமூட்டமா இருக்கும். அப்பப்போ லைட்டா இல்லனா மிதமான மழை பெய்யும். டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா maximum thirty one degree, minimum twenty six degree இருக்கும்.
சரி, இவ்ளோ நேரம் பார்த்த விஷயங்களை ஒரே நிமிஷத்துல சுருக்கமா பாத்திரலாம். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன?
இந்த நாலு விஷயத்தை மட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, ஒரு புது புயல் உருவாகிட்டு இருக்கு. ரெண்டு, இருபத்தி ஆறு மாவட்டங்களுக்கு மேல கனமழை இருக்கு. மூணு, நவம்பர் இருபத்தி நாலுக்கு ஆரஞ்சு அலர்ட். நாலு, மீனவர்கள் கடலுக்கு போகவே கூடாது. இதுதான் இப்போதைய நிலவரம்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. அடுத்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம், அதாவது அடுத்த மூணு நாளைக்கு வர்ற இந்த மழை புயல் அபாயத்தை சமாளிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? பாதுகாப்பா இருங்க. அரசாங்கத்தோட அறிவிப்புகளை தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.